இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சத்யராஜ், சௌபின் சாகிர், சுருதிகாசன் போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் கூலி. இந்த திரைப்படத்தோட 4 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். தமிழ்நாட்டில் நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 20 கோடியும் மொத்தம் 4 நாள் 96 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 2 கோடியே 50 லட்ச ரூபாவும் மொத்தம் 4 நாள் 21 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 7 கோடியே 75 லட்ச ரூபாவும் மொத்தம் 4 நாள் 50 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் இந்த திரைப்படம் நான்காவது நாள் மட்டும் 5 கோடி 25 லட்ச ரூபாவும் மொத்தம் 4 நாள் 34 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 6 கோடியே 50 லட்ச ரூபாவும் மொத்தம் 4 நாள் 29 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 42 கோடியும் மொத்தம் 4 நாள் 230 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 23 கோடியும் மொத்தம் 4 நாள் 154 கோடியே 50 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் நான்காவது நாள் மட்டும் 65 கோடியும் மொத்தம் 4 நாள் 385 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் war 2. இந்த திரைப்படத்தோட 4 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். தமிழ்நாட்டில் war 2 திரைப்படம் நான்காவது நாள் மட்டும் 1 கோடியே 2 லட்ச ரூபாயும் மொத்தம் 4 நாள் 4 கோடியே 47 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் war 2 திரைப்படம் நான்காவது நாள் மட்டும் 33 லட்ச ரூபாயும் மொத்தம் 4 நாள் 1 கோடியே 53 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 6 கோடியே 75 லட்ச ரூபாயும் மொத்தம் 4 நாள் 56 கோடியே 10 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் நான்காவது நாள் மட்டும் war 2 திரைப்படம் 2 கோடியே 75 லட்ச ரூபாயும் மொத்தம் 4 நாள் 14 கோடியே 45 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 27 கோடியே 40 லட்ச ரூபாயும் மொத்தம் 4 நாள் 131 கோடியே 70 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா war 2 திரைப்படம் நான்காவது நாள் மட்டும் 38 கோடியே 25 லட்ச ரூபாயும் மொத்தம் 4 நாள் 208 கோடியே 25 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா நான்காவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 15 கோடியும் மொத்தம் 4 நாள் 60 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா war 2 திரைப்படம் நான்காவது நாள் மட்டும் 53 கோடியே 25 லட்ச ரூபாயும் மொத்தம் 4 நாள் 268 கோடியே 25 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.